हर पार्वती हर नमः पार्वतीपतये हर हर महादेव तन्नाडुडय शिवने पोट्रि यन्नाट्टवर्गमरैवापोट्रि स्मृते सकलकल्याणपाचनं यत्र जायते पुरुषत्तमजो नित्यं व्रजामि शरणं हरिं यः शिवो नामरूपाभ्यां या देवी सर्वमङ्गला సర్వతో లోకా స్తంతు సర్వేనాో అత్తరు సర్వమంగళముడాం శివబెరుమానుడేయ దివ్యమాన చరణం పత్రపుష్ప నమస్కరి భారతదేశం ముడుక புண்ணியக்ேத்திரங்கள் புண்ணிய தீர்த்தங்கள் ஆசேது ஹிமாச்சல பர்யந்தம் நாம ஒரு அடி எடுத்து வச்சோம்னா அந்த இடத்துல ஒரு சிவலிங்கம் இருக்கு அங்க ஒரு தீர்த்த விசேஷம் இருக்கு அந்த இடத்துல யாரோ ஒரு மகரிஷி தபஸ் பண்ணிட்டு இருக்கா இப்படி பாரத தேசம் முழுக்க அமைஞ்சிருக்கு இங்கேந்து கிழக்க யாத்திரை பண்ணி போறோம் அப்படின்னா ஜெகநாத புரிங்கிற அமைஞ்சு அமைஞ்சோடுறது மேற்க யாத்திரை பண்ணிட்டு போனோம்னா துவாரகாதீசனுடைய சன்னதி இருக்கு தட்சிணப் பிரதேசம் வந்தோம்னா ராமநாதருடைய சன்னதி இருக்கு வடக்க போனோம் அப்படின்னு கேட்டா பத்ரிநாதம் கேதாரநாதம் இருக்கு இதுக்கு நடுவில் பாரத தேசம் பூர்ண பாரதத்துல நாம் எங்க போனாலும் அந்த க்ஷேத்திரத்தினுடைய மகிமை ரொம்ப ஆச்சரியகரமாக இருக்கு இந்த ஜென்மா மாட்டேங்கிறது ஒரு முறை ஒரு இடத்த பார்த்தா அது மனசுல பதிய வேற மாட்டேங்கிறது ரெண்டாவது முறை போக சொல்றது அங்க போகறதே அந்த இடத்தினுடைய விசேஷங்களோடு அதை அனுபவிக்கிறத மனசு சம்பந்தப்படுறது இது எங்கேயோ ஒரு தொடர்பு இருக்கேன்னு தோன்றது அப்போ பாரதத்துல பிறக்கிறதுக்கு புண்ணியம் பண்ணி இங்கெல்லாம் போகிறதுக்கு புண்ணியம் பண்ணி இதெல்லாம் பார்த்து அனுபவிக்கிறதுக்கு புண்ணியம் பண்ணிருக்கணும் அப்படி பாரதம் முழுக்க அமைஞ்சிருக்கக்கூடிய புண்ணிய பூமியில பூ பிரதண ஜாத்திரை ஏன் பண்ணணும் அது என்ன பூ பிரதக்ஷண ஜாத்திரை சனாதன ஹிந்து தர்மத்துல நமக்கு ஒரு விதி ஒரு முறை விஸ்வநாதர் தரிசனம் ஒரு முறை கங்கா ஸ்நானம் இது நமக்கு கிடைக்கிறது ரொம்ப அபூர்வம் ரொம்ப துர்லபம் எனக்கு இது கிடைச்சுடுத்தோம்னா அது மகாபாகியம் அது என்ன காரணம் அப்படின்னா மனுஷ ஜென்மாவே துர்லபமா கொடுக்குற பகவான் மனுஷ ஜென்மாவா பிறந்து ஒண்ணுமே இல்லாம விளேச்சனா வாழறது பிரயோஜனம் இல்லை மனுஷ ஜென்மாவை அடைஞ்ச பிற்பாடு இது உள்ளுக்குள்ள பகவான் இருக்கார் தேகோ தேவாலய புரோக்தோ ஜீவோ தர்ம சனாதனஹான்னு இதன் உள்ளுக்குள்ள பகவான் இருக்கான்னு புரிஞ்சுக்கிறதே துர்லபம் இது உள்ளுக்குள்ள பகவான் இருக்கான்ங்கிறத புரிஞ்சுன்ற பிற்பாடு அதை அனுபவிக்கிறது அதை விட துர்லபம் அதை அனுபவிக்கிறது தான் ஆனந்தம் வேதம் சொல்றது பாருங்க ஆனந்தோ திவ்யே பிரம்ம பிரம்மஜானாதுன்னு ஆனந்தங்கிறது பிரம்மலோகத்தை கடந்து இருக்கிறத உள்ளே அனுபவிக்கலாம் அப்படி ஒரு பரமானந்த சுகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு பரம பவித்திரமான புண்ணிய யாத்திரை தான் பூ பிரதக்ஷண யாத்திரைங்கிற காசி யாத்திரை யாருக்கு கிடைக்கும் அம்மா அப்பாவை பூஜை பண்றவாளுக்கு கிடைக்கிறது அம்மா அப்பாவை நல்ல கதிக்கு அடையறதுக்கு வேண்டிய பிரயத்தனம்ன்ற வாழ்களுக்கு கிடைக்கிறது பித்ருக்களை ஆராதனை பண்றவாளுக்கு கிடைக்கிறது குரு பக்தி இருக்கிறவாளுக்கு கிடைக்கிறது குலதெய்வத்தினுடைய அனுகிரகம் இருக்கிறவாளுக்கு கிடைக்கிறது இதை விட்டுழிஞ்சு கோடி ரூபாய் வச்சுட்டு இருக்கேங்கிறவனுக்கு சுகம் கிடையாது பரம சுகம் பரம பவித்திரம் பரம ஆனந்தம் பரம புண்ணியம் பரம பாக்கியம் பரம போகம் பரம யோகம் பரமானந்தம் அப்படிங்கிறது தான் காசி யாத்திரை காசி யாத்திரை அப்படின்னா மூணு கஷேத்திரத்தோடு தொடர்புடையது என்ன பண்ணணும் எதற்காக பண்றோம் இதை பண்றதுனால என்ன உண்டாகிறதுங்கிறது நமக்கு ஆச்சரியமா இருக்கும் இந்த க்ஷேத்திரத்தினுடைய மகிமைகளை சேர்ந்து அனுபவிக்கிறதே ஒரு பரம சுகம் தினம் காலையில எழுந்தா ஸ்நானம் பண்றோம் அலங்காரம் சந்தியாவந்தனம் பண்றோம் நித்தம் பூஜை பண்றோம் நேத்திக்கு பண்ணினேனே இன்னைக்கு பண்ணணுமா இன்னைக்கு பண்ணிட்டேன்னே நாளைக்கு பண்ணணுமா பாத்திரம் தினம் தேய்க்கிறோம் அழுக்காயின்ண்டே இருக்கு அது மாதிரி இந்த உள்ள இருக்கிற மனசும் ஆத்மாவும் மேலே இருக்கக்கூடிய மெலி வஸ்துக்களினால் அழுக்கு ஏற்படுறது இதை நீக்கிறதுக்கு இதை பண்ணிட்டே இருக்கும் ஆனா ஆத்மாவை பரிசுத்தப்படுத்துறதுக்கு ஒரு முறை இந்த புண்ணிய யாத்திரையை பண்ணு அப்புறம் நீ உனக்கு கிடைக்கிறதெல்லாம் அனுக்கிரகமாகும் ஆனா இந்த ஒரு முறை கிடைக்குமான்னா அது ரொம்ப துர்லபம் நிறைய விஷயங்கள் இதுல இருக்கு என்னென்ன என்ன விஷயங்கள் இருக்கு அப்படின்னா இந்த காஷ் யாத்திரையில பிரயாகிங்கிற அந்த திவ்ய கஷேத்திரத்துல பிரவேசமான உடனேயே தேவதைகள்லாம் சந்தோஷப்படுறது உனக்கு அனுகிரகம் பண்ணணும்னு நினைக்கிறது பிரயாகி கஷேத்திரம் ரொம்ப ஒசத்தி ரொம்ப திரவே நிம் மாதவம் சோமம் பாரத்வாஜம் வாசுகிம் வந்தே அக்ஷயவடம் சேஷம் பிரயாகே தீர்த்தநாயகம் தீர்த்தராஜான்னு பேரு பிரஜாகைக்கு அதனாலதான் அதற்கு பேரு ஏன் தீர்த்த ராஜா பாரதத்துல எத்தனை தீர்த்தங்கள் உண்டோ எந்த தீர்த்தத்துல போய் நாம் ஸ்நானம் பண்றதாக இருந்தாலும் உனக்கு கங்கா ஸ்நானத்துக்கு சமமா இருக்கட்டும் அப்படின்னு ஏன் வேற ஏதாவது சொல்லப்படாதா துங்கபத்ரா ஸ்நானத்துக்கு காவேரி ஸ்நானத்துக்கு காவேரியிலேயே ஸ்நானம் பண்ணா கூட இது கங்கா ஸ்நானம் ஏன்னா அதான் தீர்த்தராஜா அந்த கஷேத்திரம்தான் பிரயாகை தீர்த்தத்தினுடைய மகிமைதான் அது அவ்வளவு பெரிய க்ஷேத்திரம் கோடி கோடி அஸ்வமேதையாக பிரம்மாபனால பண்ணப்பட்டது பிரம்மா மானசீகமா பூமியில பாதம் பதிச்சு தான் ஒரு அடி எடுத்து வைக்கிறார் அங்க ஒரு யஜ்ஞம் பண்ற அடுத்த அடி எடுத்து வைக்கிறார் அங்க ஒரு யஜ்ஜம் பண்ற இப்படி அடிக்கு ஒரு யஜ்ஜம் என்ன பூமி யஜ்ஞசாலையே அதனால யஜசாலையில யார் பிரவேசம் பண்ணுவான்னா யக்ஞ தீக்ஷ இருக்கிறவா பிரவேசம் அப்படி யக்ஞ தீக்ஷ பிரவேசம் பிரவேசம்னால் அவ மனுஷால் இல்லையாம் தேவாலாய்றாங்க அப்படி ஒரு க்ஷேத்திரம் அது பூமியில பிரயாகைக்கு என்ன விசேடம்னா ஒரு ஒரு கஷேத்திரத்தினுடைய மகத்துவத்தை சொல்றதே ஒரு ஜீவன் மறிக்கிறதே இந்த இடத்துல மரிச்சால் இதற்கு மோட்சம் கிடைக்கும்னு பிரயாகையில காத்து பட்டாலே அவனுக்கு மோட்சம் மூணு நதி சேரக்கூடிய மகத்தான புண்ணிய பூமி அது கங்கா யமுனா சரஸ்வதியோர் மத்தியே அப்படின்னு மூணு நதி சேரக்கூடிய புண்ணிய தீர்த்தம் அது பிரஜாகையில பண்ற தான தருமங்களுடைய விசேஷத்த வார்த்தையால சொல்ல முடியாது பிராமணர் வாங்காத தானத்தை நதி வாங்குறது மனுஷனுடைய உடம்பான எலும்பு வாங்குவானா முடிய வாங்குவானா எறும்பு மாடோ அஜத்தையோ அதாவது ஆடையோ வாங்குவானான்னு மாட்டான் எல்லாத்தையும் விட முடிய வாங்குறது யாரா இருந்தாலும் வேணி தானம் அப்படி ஒரு க்ஷேத்திரம் பிரஜாகை காசி யாத்திரையினுடைய முதல் அங்கம் பிரஜாகையில திரிவேணி ஸ்நானத்தோட ஆரம்பிக்கப்படுறது அங்கதான் சிவ பிரதிஷ்டை பண்றது ஜென்மால அது சைவனாரு வைஷ்ணவனாரு சாக்தனாரு ஒரு சிவ பிரதிஷ்டை பண்ணு ஒரு சிவலிங்கத்தை பிரதிஷ்ட பண்ண பிரஜாகையில போய் ஒரு மண்ணை அடுத்து பூஜை பண்ணி ஹே பரமேஸ்வரா இந்த மனுஷ ஜென்மா கொடுத்துருக்க இந்த மனுஷ ஜென்மா முடியறதே மோட்சமடையணும் மோட்சம் அடையலைன்னாலும் திருப்பி மனுஷனா பிறக்கிறதே நல்ல சத்யோட பிறக்கணும் அதுக்கு நீ அனுகுலகம் சொல்லி ஒரு சிவ பிரதிஷ்ட பண்றது திருவேணியினுடைய மத்தியத்துல அங்கதான் தீர்த்தம் எடுக்கிறது கங்கா தீர்த்தம் அங்கதான் திருவேணி இருக்கு அங்கதான் வேணி மாதவர் சன்னதி இருக்கு அங்கதான் சோமமாக இருக்கக்கூடிய சந்திர பகவான் இருக்க பாரத்வாஜ மகரிஷி எண்பத்தொன்போதாயிரம் மகரிஷிகளோட தபஸ் பண்ணிட்டு இருக்க பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு முறை கும்பமேளா வருது இப்படியெல்லாம் எல்லாம் பிரக்யாதியான பிரஜாகையில பிரவேசம் என்ன பிற்பாடு தான் இருக்கக்கூடிய மகத்தான ஆச்சரியகரமாக இருக்கக்கூடிய வாரணாசிங்கிற திவ்யக்ஷேத்திர பிரவேசமாக வாரணாசியில கங்கை பார்த்தா கங்கையினுடைய அழகு பிரஜாகையின்லேருந்து கிளம்பி கங்கை உள்ள பிரவேசம்ன்றதுக்கு ஒரு மனுடன் பரிசுத்தமானான் அதான் கங்கா தீரம் காஷி பிரவேசி கங்கை வந்து நம்ம அம்மா மாதிரி என்ன அம்மா மாதிரி நாம் எதை பண்ணினாலும் பொறுத்துப்பா அம்மா அது மாதிரி கங்கை எதை பண்ணாலும் வாடா குடம் தான் உனக்கு அனுகுரகம் பண்றம்பாலாம் கங்கை நீ என்னை தேடி வந்துட்டே உனக்கு சௌபாகியத்தை கொடுக்குறேன் பாலாம் கங்கை சுத்தம் பாகவதா சுத்தம் பாகீரதி ஜலம் சுத்தம் விஷ்ணுபத தியானம் சுத்தம் ஏகாதசி சீவிரங்கிறதே அப்படியாக இருக்கக்கூடிய ஜெகன்மாதா சுத்தம் பாகீரதி ஜலம் உன்ன சுத்தப்படுத்துறது நீ எடுத்துட்டு வந்த உன்னுடைய கிரகத்தை சுத்தப்படுத்துறது உங்ககிட்ட இருக்கிறதே நீ எப்பயுமே நல்ல புத்தியோட வாழற அப்படிதான கங்கா தரிசனம் காசியில கிடைக்கிறதே பெரிய பாகியம் சிவபெருமானுடைய ஜடாஜூடத்துல எப்படி பிறச்சந்திரன் இருக்கோ அது மாதிரி கங்கை இருப்பால் காசியில ஒரு பெரிய வளைவோட இருப்பான் ஆரம்பிக்கிற இடத்துல இருந்து கடைசி வரைக்கும் இந்த கஷேத்தினுடைய பேரெல்லாம் ஆச்சரியம் அசி வரு மத்தியே வாராணசின்னு இந்த க்ஷேத்திரத்துக்கு பேரே ரெண்டு நதிருக்கு நடுவுதான் இந்த க்ஷேத்திரம் இருக்கு வருணாங்கர நதி அசீங்கர நதி இந்த வருணாங்கிற நதி இருக்கு பாருங்க வருண பகவான் பூஜை பண்றார் வருண பகவான் எப்படி இருக்கார் பரம பவித்திரமா இருக்கார் அவர் ஆவாகனம் பண்றதையோ பூஜை பண்றதையோ அந்த இடமே சுத்தமா இருக்கு அந்த வருண பகவான் ஒரு நதியாக ஓடி வந்து கங்கையோட சேர்ந்தார் வருண பகவான் ஓடி வரக்கூடிய அந்த இடத்தை பார்த்தோம்னா அவ்வளவு ஆச்சரியகரமா இருக்கு வேதம் சொல்றதே இமம்மே கங்கே ஜமுனே சரஸ்வதி அப்படிங்கறதே அப்படியா அந்த வருண பகவான் கங்கையில வந்து சேர்றார் அசிங்கிற இடத்துல தேவர்கள் எல்லாம் பூஜை இந்திர இந்திரனாகப்பட்டவன் ஸ்வர்ண திருமேனியோட காணான் இப்படி அசி வருணையோர் மத்தியே ஒரு நகரம் இருக்கு அதுதான் வருணா அசி வாரணாசி காசிக்கு பெருமைகே இந்த ரெண்டு நதிக்கு நடுவில் இருக்கிறது தான் பெருமை காஷிமா நகரம் ரொம்ப சக்தி கங்கையினுடைய அறுபத்தி நாலு தீர்த்த படித்துறை ஒன்னொன்னுத்துக்கு ஒரு பெருமை அறுபத்தி நாலு படித்துறையிலையும் அறுபத்தி நாலு பைரவன் அறுபத்தி நாலு மூர்த்தி அறுபத்தி நாலு கணபதி அறுபத்தி நாலு கௌரி அறுபத்தி நாலு புண்ணிய தீர்த்தங்கள் இருக்கு அறுபத்தி நாலு புண்ணிய தீர்த்தங்களுக்கும் ஒரு ஒரு புராணம் இருக்கு ஒரு கஷேத்திரத்தினுடைய மகத்துவத்தை எடுத்துட்டோம்னா இத்தனைக்கா இத்தனைக்கான்னு சொல்லிகிட்டே இருக்கலாம் அப்படி காசியில காசி வாசமே ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும் என்ன அப்படின்னா ஒரு திரிசூலத்துக்கு மத்தியத்துல இருக்கான் காசி சிவபெருமான் வச்சுட்டு இருக்கக்கூடிய திரிசூலத்துக்கு மேல இருக்காம் தமிழ் வார்த்தையே காசி வாசம் ஊசி வாசம் அப்படிம்பா ஒரு ஊசி மேல நின்னால் எப்படி இருக்குமோ அது மாதிரி நாம அங்க போய் எந்த அசத்தான காரியங்களை பண்ணிடப்படாது புண்ணியமான காரியங்கள் பண்ணணும் யாரையும் திட்டிடப்படாது அங்க பாக்குறவ அத்தனை பேருமே பகவானுடைய நாமமான ஹர ஹர மகாதேவனு நாம கோஷத்தை சொல்லுண்டே இருப்பா பிரதிவசனமா நாமம் திருப்பி மகாதேவன் சொல்லுண்டே இருக்கணும் இப்படி அறுபத்தி நாலு தீர்த்த படித்துறையில அஞ்சு படித்துறை தான் கங்கைய பிரகாசமாக்கி தருது இருபத்தி ஏழு நட்சத்திரம் இருந்தாலும் கூட சில நட்சத்திரத்துக்குன்னு ஒரு சிறப்பு உண்டுங்கிறது அது வாரி அதுல தசாஸ்மே கார் வருணா சங்கமாக அசி சங்கமாக மணிக்கர்ணிகா கார் வருணா சங்கமாக இப்படி பஞ்சகங்கா இந்த அஞ்சு தீர்த்த படித்துறையும் அவ்வளவு செய்யும் இந்த அஞ்சு தீர்த்த படித்துறையில மணிக்கர்ணிகை கங்கை வரத்துக்கு முன்னாடி வந்தவன் மணிக்கர்ணிகையை பார்க்கறதே விசேஷம் மணிக்கர்ணிகை பார்த்தால் புண்ணியம் மணிக்கர்ணிகையில மனுஷமை நமஸ்காரம் பண்றத அவனுடைய அந்திம காலம் வருது தர்மராஜா அழைச்சுட்டு போறதுக்கு வரான் தர்மராஜா அழைச்சிட்டு போகிறது வரக்கூடிய அந்த சந்தர்ப்பத்துல தர்மராஜாவை விடுத்து சிவலோகத்திலேருந்து சிவதூதாவும் பெற்றுலோகத்திலேருந்து பிட்டுதூதாலும் இவன் மணிக்கர்ணிகைக்கு வந்தவன் நான் எங்க கஷேரத்துக்கு அழைச்சிட்டு போவேன் அழைச்சிட்டு போவான் அப்ப ஜீவன் பிரகாசிக்கிறதுக்கு காரணமான ஒரு க்ஷேத்திரம் அந்த இடத்துக்கு மணிக்கர்ணிக்கைக்கு உண்டான இடம் பருவம் அப்படி ஒரு மணிக்கர்ணிக்கை கங்கை வரத்துக்கு முன்னாடி இங்க இருந்தார் கங்கை வரத்துக்கு முன்னாடி அந்த இடத்துல தபஸ் பண்ணாலாம் சிவ மகாரகத்தை உமாதேவிட்ட சொல்றதே உமாதேவியினுடைய காது தோடு கேட்டுத்தான் அது காது இருந்து கிழண்டு கீழே விடத்தை மகாவிஷ்ணு பாக்கிறதே தன்னுடைய கரத்துல இருக்கக்கூடிய சுதர்சன சக்கரம் இது ரெண்டும் சேர்ந்து வந்த பூமியில பிரதிஷ்டியாகி தபஸ் பண்ண இடம் அதற்கே மணிக்கரணிகைன்னு பேரு அப்படி காசியினுடைய மகத்துவத்துல மணிகர்ணிகா தரிசனம் மணிகர்ணிகா மாத்தியானிக காலத்துல அங்க பண்ணக்கூடிய தான தர்மங்களுடைய விசேஷத்தத்தை அவ்வளவு வைபவமா சொல்ல இந்த காசியில இந்த மணிக்கர்ணிகைக்கு பக்கத்துல ஒரு கோவில் இருக்கு சாஞ்சா மாதிரி இருக்கும் இந்த கோவிலுக்கு பெருமை என்ன அப்படின்னா அம்மா கிட்ட அதிகமான பிரியமான ஒரு ராஜா அம்மா மறைஞ்ச பெறுபாடு அம்மாவுக்கு ஒரு கோவில் கட்டுறான் அம்மா கோவில கட்டி கும்பாபிஷேகம் ஆயிடுத்து ராஜா கேக்குறானாம் ஆச்சாரியன் எங்க அம்மாவுக்கு நான் பட்ட கடன் தீந்துதான்னு அம்மாவோட கடனை யாரால தீக்க முடியும் மனம் வருந்தினால் தீரலாமே தவிர தீர்றதுக்கு வாய்ப்பு இல்லை அப்போ அந்த ஆச்சாரியன் சொன்னார் அந்த அம்மாவுக்கு பட்ட கடன் அந்த கோபுரம் சாய ஆரம்பிச்சுதான் அழ ஆரம்பிச்சானா ஏன் அம்மாவுக்கு பட்ட கடன் கோவில் கட்டினாலும் தீராதுப்பா அந்த ராஜா பிரார்த்தனை அப்படி நமஸ்காரம் என்ன இந்த லோகத்துக்கெல்லாம் தெரியட்டம் இப்படியே ஏன்னு கேட்டோம்னு சாஞ்ச நிலையில ஒரு கோபுரம் அது உள்ளுக்குள்ள ஒரு மகாதேவர் ரத்னேஸ்வர மகாதேவர்னு அவருக்கு பேரு அப்படி அம்மாவை நினைச்சு கங்காவில போய் ஒரு ஸ்நானம் பண்ணா அம்மா பிரத்யட்ச தரிசனம் கொடுப்பான் காசியில என்ன வைபவம் அப்படின்னா எந்த ஜீவன் மரிச்சாலும் அதனுடைய வலது காதல ராம தாரக மந்திரத்தையும் பஞ்சாட்சரத்தையும் பரமேஸ்வரன் சொல்லி மறுபிறவி இல்லாமல் ஆக்கித் தருகிறார் யாருக்கு கிடைக்கும் அதனாலதான் காஷ்யாந்து ஸ்மரணான் முக்தி காஷ்யாந்து மரணான் முக்தி நமக்கு தெரிஞ்ச பாட்டி பாட்டியுதர் காசிலேயே மறிக்கணும்னு காத்துட்டு இருந்தா ஏதோ சந்தர்ப்ப வசாதுன்னு ஊரை விட்டு வெளியில போனா அங்க போய் செஞ்சு விட்டா எத்தனையோ வருட காலம் காத்துட்டு இருந்தா பகவானுடைய அனுகிரகம் இல்லாமல் எதுவுமே நடக்காது பகவான் நினைச்சுக்கணும் ரெண்டு மதானம் இருக்கு இன்னைக்கும் சரி காசியில நூற்றுக்கணக்கான சரீரம் அந்த இடத்துல பஸ்மீகரணமாக்கப்படுறது அங்க பணம்ங்கிற வார்த்தையை பயன்படுத்துறது இல்லை நாமாவ சொல்றா இது சிவமாகிறதுங்கிறா இத்தனை பிணமெறியக்கூடிய இந்த இடத்துல எந்த விதமான துர்நாற்றமும் வருது கிடையாது காசியினுடைய விசேஷம் பூ மணக்காது புணம் நாராது இதெல்லாம் இந்த கஷேத்தத்தினுடைய வைபவம் கருடன் வட்டமிடாது பள்ளி சொல்லாது இதெல்லாம் உண்டு இப்படி எல்லாம் இந்த கஷேத்திரத்துல இருக்கக்கூடிய மூர்த்தியினுடைய வைபவமோ மாதவம் துண்டிம் கங்காணி பிந்து மாதவர் மகாவிஷ்ணு சக்தி பீடத்துல பீடமான விசாலாட்சி அன்னபூரணி இந்த கஷேத்திரத்தினுடைய கணபதியாக இருக்கக்கூடிய துண்டி விநாயகர் சிந்தாமணி விநாயகர் கணபதிய பார்த்தோம்னா அத்தனை கணபதி பைரவர் எட்டு பைரவர் அசிதாங்க பைரவர் பைரவர் சண்ட பைரவர் கபால பைரவர் குரோத பைரவர் உம்மத்த பைரவர் இப்படி பைரவர் எடுத்துட்டு இருக்கலாம் பீஷண பைரவர் சம்ஹார பைரவர் பைரவரே எட்டு பைரவர் அந்த எட்டு பைரவர் எட்டு எட்டு பைரவர் அறுபத்தி நாலு பைரவர் அறுபத்தி நாலு யோகினி அறுபத்தி நான்கு படித்துறையினுடைய விசேஷமேற வைபவமா இருக்கு எப்படி கங்கா ஸ்நானமும் அங்க செய்யக்கூடிய பித்ருயமும் விஸ்வநாதருக்கு ஒரு சொம்பு கங்கா தீர்த்த அபிஷேகம் ஜென்மால யாருக்கு கிடைக்கும் மகத்தான புண்ண மன்னவாலுக்கு கிடைக்கும் காஷியோடைய அங்கம்தான் கயா கயாட்சேத்திரம் இருக்கே விஷ்ணுவனுடைய பாதம் இருக்கே அத ஸ்பர்சம் ஒரு முறை தொட்டால் போரும் உணர எப்படி உணர முடியும் சில சந்தர்ப்பத்தில் அந்த உடம்பு அப்படி மயிர்கூச்சது என்னன்னு தெரியல அப்படி விஷ்ணுபாதத்தை தொட்ட உடனே நம்முடைய முன்னோர்கள் இருபத்தோரு தலைமுறை முன்னோர்கள் தசானாம் பூர்வேடாம் தசானாம் அபரேடாம் இருபத்தோரு தலைமுறைகள் நல் கதியகிறார் அதுக்கப்புறம் நீங்க அங்க சார்தம் பண்ணுங்க பிண்ட பிரதானம் பண்ணுங்க நமஸ்காரம் பண்ணுங்கோ ஸ்ரத்தையோட பண்ணுங்க ஸ்ர்தை இல்லாம பண்ணுங்க விஷ்ணுபாதத்தை தொட்ட மாத்திரத்துல தன கிடைக்கிறது கையால போய் விஷ்ணுபாதத்தை அப்படி தொட்ட உடனே அந்த கிரகத்துல சுருட்சம் உண்டாயிடுறது எவ்வளவு திருஷ்டிகள் இருக்கட்டும் இந்த ஜோஷகாரங்கள்ட்ட போனா தில ஹோமம் பண்ணுவா எதுக்காக திலகோமம் பண்ணுவா பித்ருக்கள் நல்கதி அடையலைங்கிறதுனால பித்ருக்கள் நல்கதி அடையலைன்னு கேட்டா ஆத்துல சங்கடங்கள் வந்துடுது அதற்கு ஏன் பார்த்தோம்னா துருமரணம் அவளுக்கே தெரியாம அந்த கிரகத்துல ஏதாவது அடைஞ்சிருந்தா எதையாவது பாம்பு பள்ளி இது மாதிரி வேற ஏதாவது ஜீவராசிகளை ஹிம்சை பண்ணியிருந்தா கர்ப்பவாசத்துல இருக்கக்கூடிய ஜீவராசியை ஹிம்ச பண்ணா அப்படின்னு நிறைய இருக்கு இப்பதான் சிசுவத வரைக்கும் உட்பட்டா எடுத்தேன் கர்ப்பஸ்திரி கர்ப்பமாரா டாக்டர்கிட்ட போறா இது வேண்டான்னு விடுறா எவ்வளவு கொடிய பாவம் தெரியுமா எவ்வளவு கூடிய ஒரு உயிரை உண்டு பண்ணுறதுக்கும் அருகதை நம்பள்கிட்ட கிடையாது ஒரு உயிரை அழிக்கிறதுக்கு நமக்கு யார் ரைட்ஸ் கொடுத்தா இந்த பாவம்லாம் என்ன ஆகும்னா அப்படியே பரிதவிக்கும் அந்த குடும்பத்தில் பெரிய கஷ்டம் உண்டாகும் பெரிய ஆர்த்தி இருக்கும் கோடி கோடியா பணம் இருக்கும் கொண்டு போய் ஹாஸ்பிட்டலில் கொடுக்குற மாதிரி ஆகிடும் கோடி கோடியா பணம் இருக்கும் உட்காந்து சாப்பிட முடியாது இதுக்கெல்லாம் நிவர்த்தி ஒரு வழி இந்த காசியோட சேர்ந்த கயாவுக்கு போய் ஒரு ஒரு சொம்பு தீர்த்தம் எடுத்து ரெண்டே ரெண்டு துளசி எடுத்து அந்த விஷ்ணுபாதத்தை தொட்டு அப்படி தொட்டுட்ட பண்ணின உடனே அதெல்லாம் நல்குறி அடைஞ்சுடும் இங்க பார்த்தேன்னா அப்படி ஒரு கஷேரம் பல்குனி நதியினுடைய சிறப்பு அங்கே இருக்கக்கூடிய அக்ஷய படத்தினுடைய உசக்தி மூணு க்ஷேத்திரத்தில் அக்ஷய படம் பிரஜாகை காசி கஜாங்கிற மூணு க்ஷேத்திரத்தில் இருக்கக்கூடிய அக்ஷய படம் இப்படி அந்த அந்த தொட்ட உடனே இதற்கு முக்தி கிடைக்கும் நம்மளோட காஷி ஒருத்தர் வந்தா முதல் நாளுக்கு யாத்திரை பண்றா ஒரு ஒரு அஞ்சாறு பேர் இடத்துக்கு முன்னாடி வந்தாவா யாத்திரையெல்லாம் முடிஞ்சுடுத்து பிரயாகை வந்தா காஷி ஆச்சு கயா ஆச்சு திருப்பி காசி வந்தா காஷியில உட்காந்துன்னு இருக்கோம் கிளம்ப போறோம் கொஞ்ச நேரம் கழிச்சு அவ பெரிய சம்ஸ்காரங்கள் எல்லாம் பண்ணல அந்த அம்மா வந்தா திடீர்னு அழ ஆரம்பிச்சுட்டா எனக்கு ஒன்றும் புரியல அம்மா என்னம்மா அடரையிலேன்னு கேட்குறதே அம்மா அவர் சொன்னால் நாங்கள் இந்த கோவிலில் உட்காந்துட்டு இருந்தோம் அப்போ ஒருத்தர் சொன்னால் காசியாகத்தர் போயிட்டு வாங்கோ உங்களுக்கு அனுகிரகம் உண்டுன்னா அதனால் வந்தோம் அப்படி நான் என்னென்ன எங்களுக்கு புத்திரபாகியம் இல்லை பதினாறு வருஷம் ஆச்சுருந்தான் எங்களுக்கு குழந்த பொறுக்குமா அப்படின்னா அவள் கேட்டதோ எந்த இடத்துல கேட்டால் தெரியுமா காசியில் கேதார்காட் கோவில் உள்ளுக்குள்ளே கேட்டாவா கேதாரீஸ்வரர் சன்னதி பின்னாடி உட்காந்துட்டு இருக்கேன் இவ கேட்கறா இவா அழறா ஹே பரமேஸ்வரான்னு ஒரு ஒன்றை மூடி பிரார்த்தனை பண்றத கோவில்ல மணி ஒழித்தது எப்பயுமே கோவில்ல மணி ஒழிச்சுட்டே இருக்கும் மரபா போறவா அடிச்சுட்டு போறதுதான் சுவாமிய பிரார்த்தனை பண்றத மணி ஒழிச்சது ஒன்னரை வருடம் கழிச்சா அவ வந்து பார்த்தா ரெண்டு குழந்தை வாழ்க்கை பிறந்தது சத்தியம் இது மருத்துவத்தால் குணமாகாதது மகேஷனால் அருள் புரியக்கூடியது நடக்க கூடாதது இனிமேல் இல்லை கிடைக்காது அப்படின்னு நினைக்கக்கூடிய அத்தனையும் செய்து தரக்கூடிய ஒரு ரகசியம் பொதிந்த பொக்கிஷம் பூ பிரதட்சண யாத்திரையான காசி யாத்திரையிலே அமையும் நிறைய சொல்லுவேன் இதுவா புராண சம்பவங்களோட உண்மை சம்பவம் சொல்லும் போது சத்தியமா இருக்கும் அது கண்ணால பார்த்திருக்கோம் ஆச்சரியம் ரெண்டு குழந்தை பிறந்தது ரெண்டு குழந்தையும் பொன் குழந்தை அன்னபூரணி விசாலாட்சின்னு பேர் வச்சா ரொம்ப அம்பாளுடைய அனுகிரகம் விஸ்வநாதருடைய பிரசாதம் காசியாத்திரை வாழ்வில் ஒரு முறையேனும் அவசியம் பண்ண வேண்டும் வாழ்விலே கிடைக்கக்கூடாத சிரமப்படப்பட்டிருக்கக்கூடிய இருந்து நாம் நம்மை தப்பித்துக் கொள்ள பகவானுடைய அனுகிரகம் நமக்கும் உண்டாக தாரித்யம் நீங்க கிரகத்தில் சௌபாகியம் பெற சுவாமியனுடைய அனுகிரகம் சத்தியம் உண்டு அப்பேற்பட்ட மகத்தான புண்ணிய யாத்திரை மூன்று விதமான விஷயங்களோடு பித்ருயம் தேவதா ஆராதனம் கங்கா ஸ்நானம் என்கின்ற அடிப்படையிலே இந்த மகத்தான பூ பிரதட்சண யாத்திரை அமைகிறது வாழ்விலே செய்வோம் வாழ்வில் சகலவிதமான விதமான பெறுவோம் ஓம் நம சிவாய ஓம் நம